சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆதி சைவர்கள் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகிற விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சனி பெயர்ச்சி நடக்குது. ஆங்கில தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் தேதி மார்ச் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த சனி பெயர்ச்சி எப்போலேருந்து எதுக்கு நடக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சிங்கிறது இப்படிங்கிறது தான் அப்படி போகுது. அதனால் இந்த இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது முதல்ல வந்து மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பிக்குது. ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்திற்கு வருகிறார். அதே மாதிரி வந்து மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தனியாக பத்தாம் இடத்திற்கு வருகிறார். அதே மாதிரி கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்திற்காக பூர்வ புண்ணிய சனியாக வருகிறார். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக, கன்னி ராசிக்கு கண்டக சனியாக வருகிறார். துலா ராசிக்கு ரோகஸ்தானத்திலே சனி ரோக சனியாக வருகிறார். இதில் விருச்சிக ராசிக்கு தான் பாக்கிய சனியாக வருகிறார். அதே மாதிரி வந்து தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். மகர ராசிக்கு விமோச்சன சனியாக வருகிறார். கும்ப ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாத சனி அப்படின்னு பேர், பாத சனியாக வருகிறார். மீன ராசிக்கு தான் ஜென்ம சனி. இப்படியாக அந்த பன்னிரெண்டு பாவத்துங்களுக்கும் அவருடைய ராசிகளுக்கும் அவருடைய இது இப்படி இருக்குது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் யார், எதற்கெல்லாம் நம்மளுடைய காரணியாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்காருங்கிறத கவனிங்க. அதாவது சனி பகவான் அப்படிங்கிறவர் தான் ரொம்ப பொறுமையாக செல்லக்கூடிய கிரகம். அவர் வந்து இந்த கால விதானத்தை அப்படி காலச்சக்கரத்தை ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருடங்கள் ஆகுங்க. அவருக்கு ஒரு வருஷங்கிறது நமக்கு முப்பது வருஷத்துக்கு சமம். அப்படியாக தன்மையை கொண்டவர் சனி பகவான். அதே மாதிரி சனி பகவான் ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கக்கூடியவர். ஒரு நம்ம செய்திருக்கக்கூடிய பாப்பங்கள் புண்ணியங்கள் அதற்கு எல்லாத்துக்கும் யார்கிட்ட இருக்கிற ரெக்கார்ட்னா சனி பகவான்கிட்ட இருக்குது. அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் காலத்தில் ஒரு ஒரு நபருக்கு அதிகமாக இன்னல்கள் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் அவர் வந்து உங்களுக்கு தனியாக பிரத்யேகமாக வந்து உங்களுக்கு எந்த கெடுபலனையும் தரமாட்டார். அவர் என்ன உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரரா, எதிர் வீட்டுக்காரரா, இல்லைன்னு உங்களுக்கு பங்காளியா, அங்காளியா, மாமானா, மச்சானா, உறவினரா, இல்லைன்னா வந்து கடன் கொடுத்தவரா, கடன் வாங்கினவரா, எதுவும் கிடையாது. அப்போ எதுக்காக இப்படி படுத்துறாரு உங்களை அப்படின்னா, அவர் தர்ம கர்மாதிபதி அப்படின்னு பேர். தர்மத்தை ஸ்தாபிதம் செய்ய வேண்டியது அவருடைய கடமையாக வருது. ஒரு மனிதர் வந்து ஒரு செயலை ரொம்ப செவ்வனே செய்தவர்களுக்கு தான் ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுப்பாங்க. நந்திகேஸ்வரர், ராவணேஸ்வரன், அதே மாதிரி விக்னேஸ்வரன், லிங்கேஸ்வரன். அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற அந்த பட்டம்ங்கிறது யார் கொடுக்குறாங்களோ அந்த வேலையை ரொம்ப சரியாக செய்வங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த வகையில் நவ கிரகத்திலே ஈஸ்வர பட்டம் பெற்ற முக்கியமான கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். அவருக்கு அதனால தான் சனீஸ்வரன் அப்படிங்கிற பட்டம்.
அது மாதிரி அவர் வந்து நல்ல பலன் கொடுக்கறதா இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக செய்வார். கெடுபலன் கொடுக்குற இடத்துல இருந்தாலும் கெடுபலனை ரொம்ப கனகச்சிதமாக சூப்பராக செய்வார். அதனால தான் அவருக்கு அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற பட்டம். அது மட்டும் இல்ல, தர்ம கர்மாதிபதி. நீங்கள் செய்திருக்கக்கூடிய தர்மங்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா எல்லாத்துக்கும் அவர் தான் காரணக்கர்த்தா. அதனால் ஒரு மனிதனுக்கு உண்டான அதிகமான அவன் படக்கூடிய கஷ்டங்களுக்கு முக்கிய காரணியாக அவர் இருப்பார். அதனால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய என்ன மாதிரியான பலன், எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், எதில் சுவாமிகளை வழிபாடு செய்தால் எப்படி நன்மை கிடைக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். கடகராசிக்கு இந்த சனி பெயர்ச்சினால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடகராசிக்கு வாங்காத அடி கிடையாது, போகாத ஊரு கிடையாது, கிடைக்காத அவப்பெயர் கிடைக்காது. அப்படியான அந்த சூழ்நிலையில தாங்க இந்த சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பெயர்ச்சி நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இதில் ஒரு சின்னதாக ஒரு இக்கு இருக்குது. என்ன இக்கு இருக்குன்னா, நீங்கள் இப்போ சனி மாறுறாரேன்னு சந்தோஷப்படக்கூடிய சமயத்தில் குரு உங்களோட ஜென்மத்துக்கு வந்து உட்கார்றார். என்ன சுவாமி சொல்கிறீங்க, ஏதோ ஒரு நல்லது சொல்கிற மாதிரி சொல்லி அதை அமுக்குறீங்களே நீங்கள் நினைக்கலாம் கடகராசிக்காரங்க. உள்ளதை அப்படியே உள்ளபடி சொல்கிறேன். அதாவது கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த அந்த கண்டக சனி ஆரம்பித்ததுலேருந்தே கஷ்டம்தான். அடுத்து இப்போ அஷ்டம சனி இன்னும் புரட்டி போட்டுருச்சு. அப்போது இப்போ கொஞ்சம் அஷ்டம சனி விலகிற காலத்தில் என்ன ஆகுதுன்னா, கூடுதலாக கொஞ்சம் குரு வந்து உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தார். இப்போ உங்களோட ஜென்மத்துக்கு வந்து உட்கார போகிறார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது கடகராசிக்காரங்களுக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடகத்திலே குரு உச்சம், கடகத்திலே குரு உச்சம். சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலே செல்லக்கூடிய காலம் அமோகம். கல்யாணமாக வேண்டிய கடகராசிக்காரங்களுக்கு கல்யாணம் கைகூடும், அது ஒரு பெரிய நல்ல விஷயம். ஒன்பதாம் இடத்திலே சனி பகவான் செல்வதனால குழந்தை வம்ச அபிவிருத்தி, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை கிடைக்கிறது, கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கிறவங்களுக்கு அடுத்த குழந்தை கிடைக்கிறதுன்னு பல நல்ல விஷயத்தை சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலே செய்து வைப்பார். அதில் வந்து இப்போ இந்த குரு உங்களோட ஜென்மஸ்தானத்திற்கு வர்றதுனால, அதாவது ஒரு கிரகம் மாறுவதனால மற்ற கிரகத்தையும் நாம் சிந்திச்சு அந்த இடம் எங்கே, அந்த இடம் உச்சமா நீச்சமா ஆட்சியா சமமா நட்பா சத்ருஸ்தானமா எல்லாமே நம்ம பார்த்து எதற்குடையவர் எல்லாமே பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணும். அப்போ தான் வந்து அந்த பலன்கிறது நூறு சதவீதம் நல்லபடியாகவும் ஸ்திரத்தன்மை உடையதாக இருக்கும்.
அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கஷ்ட அஷ்டம சனி கொடுக்காத கஷ்டம் கிடையாது. கொடுக்காத கஷ்டத்தை எல்லாம் இப்போ வந்து இப்போ அப்படியே அந்த அப்படியே மாற்றி சனி பகவான் நல்ல பலனாக தரப்போகிறார். உங்களுக்கு கொடுக்காத நன்மை இல்லாத அளவுக்கு மாற்ற போகிறார். அவ்வளோ நன்மைகளை வாரி வாரி கொடுக்க போகிறார். இதில் ஒரே ஒன்று கொடைச்சதாக இந்த பத்தாம் மாதம் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா பத்தாம் மாதம் வரைக்கும் தான் ஜென்மத்தில் குரு இருக்கார். அக்டோபர் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதே குரு பகவான் ரெண்டாம் பாவத்துக்கு விடுவார். சிம்மத்திலே குருவாக மாறி விடுவார். அதனால் தனஸ்தானத்திற்கு மாறிவிடுகின்றபடியினாலே ரெண்டிலே குரு ஒன்பதிலே சனி அப்படிங்கிற ஒரு மாற்றம் நிகழ்வதனாலே ஒரு பத்தாம் மாசத்துக்கு மேலே அமோகமான வளர்ச்சிகள் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. ரொம்ப தவிச்ச வாய்க்கு தண்ணி இல்லாமல் பாலைவனத்தில் பல நாளாக அலைஞ்சு திரிஞ்சவனுக்கு நல்லா ஐஸ் வாட்டர் வடபாயச விருந்து கிடைச்சது போல ஒரு அற்புதமான பலன்கள் பத்தாம் மாசத்துக்கு மேலே இருக்குது கடகராசிக்காரங்களுக்கு. இதில் இந்த சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராமேஸ்வரம் சென்று வாருங்கள். ஒரு தடவை ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அத்துணை தீர்த்தத்திலையும் ஒரு தீர்த்தம் ஆடிட்டு ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமின்னு பேர். பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களிலே ஒரு முக்கியமானவர் நம்மளுடைய தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கம் ராமநாத சுவாமி. அதனால் அந்த ராமநாத சுவாமியை சென்று தரிசனம் செய்து சேது ஸ்நானம் செய்து வந்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு அமோகமான வெற்றி, குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள், வாழ்க்கையிலே அனைத்து சௌக்கியங்களும் பெறுவார்கள். சிவாய நமக.